இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம சந்திராஸ் கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு பொருள் தான் வாங்குறதுக்கு இந்த கடைக்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா வேளச்சேரி தண்டீஸ்வரமில் இருக்கிற கலைச்செல்வி மண்பாண்ட கடை. நம்ம வந்து பூந்தமல்லியிலேயே மண்கலை கூடத்தில் வாங்கியிருக்கலாம். பட் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கருப்பு கலர் கடாய் வந்து ஸ்டாக் ரொம்ப நாளாகவே இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, எனக்கும் வந்து ஒரு சேஞ்சுக்காக வெளியில் வரணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா கொஞ்சம் பர்சனல் இஷ்யூஸ்னால நான் வந்து எங்கேயும் பெருசாக வெளியில் போகல. சரி, தண்டீஸ்வரம் கோவிலுக்கு போகலாம், சிவன் கோவிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தேன். நான் போன டைம் பார்த்திங்கன்னா கோவிலே மூடிட்டாங்க. ஸோ பஸ் வந்து ரொம்ப வந்து டிராஃபிக்கில் லேட் ஆகிடுச்சு போகிறதுக்கு. சரி ஓகே, வந்ததுக்கு நம்ம அந்த கடாயாவது வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்து என் ஃப்ரெண்டுக்காக ஒரு வாட்டி இந்த கடையில் வந்து வாங்கியிருக்கேன். பட் வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வீடியோஸ் எதுவும் எடுக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வரல. ஸோ இங்கே வந்து இந்த கருப்பு கலர் கடாய் இருந்துச்சு. சரி இதை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன். அப்படியே உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக வீடியோ எடுத்தேன். ஒரு சின்ன வீடியோ தான். நான் வந்து ஒரு 2 ஐட்டம் மட்டும்தான் வாங்கினேன் இந்த கடையில். இனிமேல்ட்டு வந்து அந்த கருப்பு கலர் கடாயில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இருந்த கருப்பு கடாய் உடஞ்சதுலேருந்து எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக போச்சு. அது வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக எனக்கு வந்து அட்டாச்சாக இருந்துச்சு அந்த கடாய். பட் அது போன பிறகு எனக்கு கொஞ்சம் ஒரு ஃபீலிங்காகவே இருந்துச்சு. இப்போ இந்த கருப்பு கடாய் வாங்கியாச்சு. ஸோ இதை வந்து நம்ம சீசனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது மூலயமா நிறைய ரெசிபிஸ் பார்க்கலாம். நிறைய அழகழகான கலைப்பொருட்கள்லாம் இருந்துச்சு. அது எல்லாமே உங்களுக்கு அப்படியே காமிச்சிருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த குபேர பானை, அதுக்கப்புறம் குல்ஃபி மோடு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் இருந்துச்சு. நல்லா அழகாக இருந்தது. அப்புறம் புத்தர் சிலை, வீட்டில் நம்ம வந்து கார்டனில் வைக்கக்கூடிய நிறைய பொருட்கள் இங்கே இருந்துச்சு. நீங்களும் வேளச்சேரியில் இருக்கீங்க அப்படின்னா, இல்லை பக்கத்தில் எங்கேயாவது இருக்கீங்க, இந்த கடைக்கு வந்து பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா வாங்க. இவங்கக்கிட்ட நான் கேட்டேன் இவங்க கொரியர் பண்ணுவாங்களான்ட்டு. பட் இவங்க சொல்லிட்டாங்க சுத்தமாக கொரியர் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா வந்து கொரியரில் இவங்க அதுக்கு முன்னாடி அனுப்பியிருக்காங்க. ஒரு சில பொருட்கள்லாம் உடஞ்சதுனால இவங்களுக்கு நிறைய லாஸ் ஆகுது அப்படின்றதுனால யாருக்கும் கொரியரில் நாங்கள் அனுப்ப மாட்டோம் அப்படின்ட்டாங்க. சரி, அதனால் நான் ஒரு சின்னதாக இந்த ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த கடையில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கடையோட பேர் வந்து கலைச்செல்வி மண்பாண்ட கடை, தண்டீஸ்வரமில் இருக்குது. இங்கே பக்கத்தில் நிறைய கடை இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலர் கடாய் வந்து எனக்கு அந்தளவுக்கு வேறு எங்கேயும் தெரியல. இங்கே இருந்துச்சு, அதனால் நான் வாங்கியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நான் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.